Welcome to Tamilan electric teach. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ப்ரஷ் கட்டு. இந்த ப்ரஷ் கட்டை நம்ம ஒரு பழைய இரும்பு கடையிலிருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இதை வந்து நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி யூஸ் பண்ணுறங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும். இந்த ப்ரஷ் கட்டரில் ஹேண்டில் இல்லை, ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா பிளேடு இருக்குது. இன்ஜினில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்பேர்ஸ் எல்லாம் இல்லை. அதுக்காக ஏற்கனவே இன்னொரு மிஷின் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மிஷினில் இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது கழட்டி போட்டு ஒரு மிஷின் பார்த்தீங்கன்னா ஓடுற மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மிஷினில் ப்ளக்கு பார்த்தீங்கன்னா இல்லாமல் தான் நம்ம எட்டு வந்தோம். அதுக்கு போகிற ஒயரு, அது முன்னாடி பிளாஸ்டிக் கப்பு அதெல்லாமே எதுவுமே இல்லை. பெட்ரோல் டேங்கிலிருந்து கார்பரேட்டருக்கு போகிற ஓஸும் பார்த்தீங்கன்னா இல்லை. அந்த ஓஸெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு தான் வாங்கணும்.
சைலன்சரும்
பார்த்தீங்கன்னா இல்லை. சைலன்சர் நம்மளுக்கு தேவைப்படும், இல்லைன்னா சவுண்டு ரொம்ப வரும். மற்றபடிக்கு எல்லா பொருளுமே இதில் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லாக கழட்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஃபுல்லாக செட் பண்ண போகிறோம்.
பிஸ்டன்லேயெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டு அதிகமாக இருக்குது. அதை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். பிஸ்டன் ஆகுமா என்னன்னு தெரில. நம்ம வந்து கழட்டி பார்ப்போம். கழட்டி பார்த்தா தான் தெரியும்.
இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்த மிஷினு. இதில் வந்து பிஸ்டன் வந்து நல்லா இருக்குது. பிஸ்டனு ஹெட்டு எல்லாமே நல்லா இருக்குது. இதை வந்து அந்த மிஷினுக்கு நம்ம மாற்ற போகிறோம். அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா பிஸ்டன் வந்து வீக் ஆயிருச்சு. இதில் வந்து கிளச்சும் கரெக்டாக இருக்குது. சைலன்சர் இதில் இருக்குது. இந்த செட்டப் அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் நாம் ஃபிட் பண்ண போகிறோம். அந்த மிஷினை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிரித்து வச்சுட்டோம். ஃபுல்லாகவே பிரிச்சுட்டோம். பிரிச்சுட்டு இந்த மிஷின்லேருந்து நாம் எடுத்து போட போகிறோம். காயில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. இந்த காயிலில் பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து அப்படியே இருக்குது. ப்ளக்கோட இருக்குது இந்த மிஷினில். இந்த மிஷினில் எடுத்து நம்ம அப்படியே அந்த மிஷினில் செட் பண்ண போகிறோம். அதில் இருக்கிற ஃபியூல் டேங்க்கு அதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இதில் மாட்ட போகிறோம். அப்புறம் கார்பரேட்டர் பார்த்திங்கன்னா நம்ம எட்டு வந்த மிஷினில் கார்பரேட்டர் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. பாருங்க, இந்த எடுத்துகிட்டு வந்த மிஷினில் அந்த பிஸ்டன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே போயிருச்சு, லைன் விழுந்துருச்சு. அதனால் அது ஆகாது. அது நம்ம வந்து மறுக்கம் அந்த பிஸ்டன் வந்து பூரா புதுசு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூவா 600 ரூவா அந்த ரேஞ்சில் வரும். அதனால நம்ம அதை அப்படியே வச்சுட்டு நாம் அந்த பிஸ்டனில் நாம் அப்படியே செட் பண்ண போகிறோம். அப்புறம் காயில் பார்த்திங்கன்னா காயில் நல்லா இருக்குது. அது வேணும்னா நம்ம ஏதோ ஒன்று மிஷினுக்கு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். சேம் அதே மாடலாக இருந்தால் தான் செட் ஆகும். மாறி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த கீழே இருக்கிற ஃபேனை வந்து உடச்சிரும். ஃபுல்லாகவே செக் பண்ணி தான் போடணும். சைஸ் மாறிச்சு அப்படின்னா கார்பரேட்டர் சேராது. சேம் ஒரே மாடல் இருந்ததுன்னா மட்டும்தான் கரெக்டாக ஃபிட் ஆகும் பூராமே. இப்போ நம்ம இது பூராத்தையுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். தண்ணியிலே இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியிலே சோப் பவுடர் போட்டு கழுவிக்கலாம். மற்றபடிக்கு அந்த பிஸ்டன் அந்த மாதிரி ரிங்ஸு அது ஸ்டீல் ஐட்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வழியாக க்ளீன் பண்ணிக்கலாம். கழட்டுருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்என்கே தான் யூஸ் பண்ணணும். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், இன்ஜினை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ வந்து ஏரை வச்சு நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோம். எதுக்காக ஏரை வச்சு க்ளீன் பண்ணுறதுனா, அந்த பிஸ்டனில் நம்ம கழட்டும் போது சின்ன சின்ன மண் தூள் அதெல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே விழுந்திருக்கும். விழுந்து நாம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த பிஸ்டன் ஃபுல்லாக லைன் விழுந்துடும். அதுக்காக நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஏரை வச்சு அடித்து க்ளீன் பண்ணிட்டோம்னா பூரா டஸ்ட்டு பூராமே அக்கட்டால் போயிடும்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டில் இந்த லாடும் செட் பண்ணிட்டோம். இப்போ இந்த காயில் வந்து செட் பண்ணும்போது கீழே பார்த்தீங்கன்னா மேக்னெட் இருக்கும். பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கீழே மேக்னெட் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மேக்னெட் இருக்கும். அந்த மேக்னெட்டுக்கு டச் ஆகக்கூடாது. உங்களுக்கு தெரியுதா? கேப் வரணும். ஒரு லைட்டாக கேப் இருக்கும். அந்த கேப்பை நீங்கள் வச்சு மாட்டணும். ரொம்ப கிட்ட மாட்டிட்டீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து டச் ஆகும். இந்த ஃபேன் வந்து இந்த காயிலில் டச் ஆகும்போது உடஞ்சிரும். முட்டினதையுமே டப்புன்னு உடஞ்சிரும். முட்டினதையும் உடஞ்சிரும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு மூணு பேப்பர் சைஸ் பார்த்தீங்கன்னா கேப் இருக்கணும். ஒரு அந்த மேக்னெட் சைடு நீங்கள் வச்சு மாட்டினீங்கன்னா இது ஒட்டிக்கும். ஒரு சைடு மேக்னெட் இல்லாமல் இருக்கும். ஒரு சைடு மேக்னெட் இல்லை. மேக்னெட் இல்லாத இடத்துல வச்சு நீங்கள் மாட்டினீங்கன்னா கரெக்டான அளவு பார்த்து நீங்கள் மாட்டிக்கலாம். டச் ஆகாமல் இருந்தால் போதும், அவ்வளோதான். டச் ஆச்சு அப்படின்னா தான் உடையும். டச் இல்லாமல் மாட்டினீங்கன்னா எதுவும் பண்ணாது. அப்புறம் ப்ளக்குக்கு இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, பாருங்க, கிரவுண்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்கிறேன். இந்த ப்ளக்கில் வந்து ஸ்பார்க் வருதுன்னு பார்க்கணும். ஸ்பார்க் வரல அப்படின்னா இந்த காயில் மாற்றணும். ப்ளக்கிங் சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பார்க் வந்து இந்த பாருங்க, இதுலேயே வந்து இதில் ஒரு ஒயர் கனெக்ட் பண்ணி இங்கே பாடியில் டச் பண்ணோம், ஸ்பார்க் வரணும். ஸ்பார்க் வந்தது அப்படின்னா இந்த காயில் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸ்பார்க் வரல அப்படின்னா இந்த காயிலை மாற்ற வேண்டியதாக வரும்.
இப்போ ப்ளக்கில் கரண்ட்டு வருதான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ ப்ளக்கை மாட்டிட்டு அந்த பாடியில் டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுற கயிறு இழுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஸ்பார்க் வர்றது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, ஸ்பார்க் வருது. இப்படி ஸ்பார்க் வந்தால் தான் ஃபியூலில் வந்து உள்ளே வந்து ஃபயர் பண்ணிவிடும். இப்போ இந்த கயிறு இழுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது உள்ளே வந்து லாக் இருக்கும். அந்த லாக் செட்டப்பே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போயிருச்சு. அந்த மிஷினில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருந்த மிஷினில் அந்த லாக் வந்து செட் ஆகலை. அந்த லாக்குக்கும் அந்த இழுக்கிற கயிறுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் அதே லாக் போட்டால் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். அதனால் இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா கழட்டி எடுக்க போகிறோம். கழட்டி எடுத்துகிட்டு நாம் வந்து அந்த பழைய லாக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாக்கு அந்த உள்ளே இருக்கிற அந்த கயிறு அந்த செட்டப் அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் மாட்ட போகிறோம். எப்படி கழட்டுறது அப்படின்னா ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டினதுக்கப்புறம் இதை அந்த சைடு பார்த்தீங்கன்னா கம்பியை வச்சுருப்பேன். அந்த கம்பியை வச்சுட்டு கழட்டினோம்னா தான் கழண்டு வரும். இல்லைன்னா சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா கிளச்சில் வந்து உள்ள கம்பியை வச்சு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த லாக் செட்டப் தூக்கி அப்படியே அந்த மிஷினில் மாட்ட போகிறேன். ஈஸியாக கழட்டிக்கலாம். ரொம்ப தட்டினீங்க அப்படின்னா அது உடஞ்சிரும். உடஞ்சிருச்சு அப்படின்னா அது ஃபுல்லாக புதுசாக போட வேண்டியது வரும். வேறு இந்த லாக் வந்து இந்த கயிறோட செட்டப்பில். அடுத்து கார்பரேட்டர் வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். கார்பரேட்டரை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி ஒரு ஏரை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பெட்ரோலில் ஃபுல்லாக நனைச்சி ஃபுல்லாக ஒரு ப்ரெஷ் இருந்தது அப்படின்னா ஃபுல்லாக போட்டு க்ளீன் பண்ணணும். பாருங்க, ஃபுல்லாக எல்லாத்தையுமே கழட்டி தனித்தனியாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டால் தான் அந்த டஸ்ட் இருந்ததுனாலே உங்களுக்கு அடைச்சிக்கும், ஸ்டார்ட் ஆகாது.
நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஆயில் இருக்குது. அந்த ஆயிலை போட்டு நான் க்ளீன் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா டீசல் தான். நான் வந்து இந்த அழுக்கெல்லாம் கழுவி எடுக்கிறதுக்காக நான் தனியாக வச்சுருக்கிறேன். அதை நான் ஊற்றி ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அந்த அழுக்கெல்லாம் ப்ரெஷ்ஷை போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணிடுவேன். அடுத்து கார்பரேட்டரில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் இருக்கும். இந்த ரப்பர் வந்து முக்கியமாக பம்ப் பண்ணுறதுக்காக அதை வந்து நான் புதுசு வந்து வாங்கி போட்டுட்டேன். பம்ப் பண்ணோம்னா தான் உங்களுக்கு வந்து கீழே இருக்கிற டேங்க்லேருந்து பெட்ரோலை வந்து மேலே உறிஞ்சி கொண்டு வரும். பெட்ரோல் ஃபுல்லாக தீர்ந்துருச்சு அப்படின்னு நீங்கள் வந்து அதை பம்ப் பண்ண வேண்டியது வரும். இப்போ கார்பரேட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ண போகிறோம். செட் பண்ணியாச்சு. அடுத்து ஏர் ஃபில்டர் வந்து முக்கியமாக தேவை. அது வந்து புதுசு வந்து இருந்தால் வாங்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பழசையே தான் க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறேன். அந்த ஃப்ரண்ட்டில் வர்ற ஹேண்டிலு அப்புறம் ஏர் ஃபில்ட்ரு எல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கிறேன். வர்றதுக்கு லேட் ஆகும். அதனால் இப்போதைக்கு நான் வந்து பழைய ஃபில்டரையே யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் பாருங்கள்.